யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க முதலமைச்சருடைய உரையும் நாட்டு மக்களுடைய மனநிலையும் மாறி இன்றைக்கு முடியா மத்தியிலே இந்தியா கூட்டணி வருகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது தான் மகிழ்ச்சியான செய்தி.
பிரபா லைட்டாக மண்டை பிரபா.
எனவே தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் இந்தியா கூட்டணி, முதல்வர் தலைமையில் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும்.
ஆனா கருத்து கணிப்புங்கிற பேர்ல வந்து உங்களுக்கு பிரதானமான போட்டியா கருதக்கூடிய அதிமுக இல்லாம பாஜக சீட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்க ரெண்டா வச்சு மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற பவரை வச்சுட்டு செய்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் நடக்குமா? அது நடக்கிற கதையே இல்லை.
அப்படி பார்த்தா நாற்பது நாற்பது நீங்க தானே வாங்கணும்னு சொல்றீங்க.
நாங்கள் வருவோங்க. நீங்கள் ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் போட்டியை கேட்குறீங்க, அதுக்கு சொல்கிறேன்.
இந்தியா கூட்டணி எவ்வளவு இடத்துல என்ன வெற்றி பெறும் இந்தியா முழுவதும்?
பெரும்பகுதி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை பெற்று விடுவோம்.
ஆனா இப்ப திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வைகோவுடைய மகன், இன்னொரு பக்கம் பெரம்பலூர்ல உங்களுடைய மகன். இந்த தேர்தலை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஏன் உள்ள ஏன் உள்ள விடுங்க, ஒன்றுமே தெரியல.
எப்பவுமே திமுக தானுங்களே, அதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. எங்கள் பையன்லாம் இன்னொருத்தர் எது இருந்தாலும் திமுக கேண்டிடேட்டு உதயசூரியன், இது தோழமை கட்சி, அவங்க நெருப்புட்டி, அது அந்த அளவில் தான் இருக்கும்.
தள்ளி சார்.
முதலமைச்சருடைய உரையெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க, எல்லாரும் கேட்டிருக்கீங்க. இருபது கூட்டம் பேசியிருக்கிறாரு. அவருடைய உரை மாதிரி இது மாதிரி யாரும் விளக்கி சொன்னதே இல்லை. ஒன்றிய அரசிலிருந்து எவ்வளோ தூரம் தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்குது என்பதை எடுத்து வைத்திருக்கிறார். எனவே நாட்டு மக்கள் முழுமையாக முதலமைச்சர் பின்னால் இருக்கிறார்.
ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆனா இப்ப சேலம்
ரெண்டு தொகுதியுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பிரகாசம் நல்லா இருக்கு
ஆனா இப்ப சேலத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. அவர் வந்து அதிமுக கோட்டைன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியாரு. அங்க எப்படி இருக்கும்?
சார். அவங்கவுங்க அவங்க கட்சி அவங்க இருக்கிற இடத்துல போட்டேன்னு தான் சார் சொல்லுவாங்க. ஜெயிக்க போகிறது செல்வ கணபதி தான் சார்.
தமிழ்நாட்டில் வந்து பாஜக டெபாசிட் இழக்குமா?
ஏங்க இது கேள்வி இல்லை, அதெல்லாம் மக்கள்லாம் முடிவு பண்ணணும். நான் சொல்லுவேன்.
அம்மா நீங்க உட்காருங்கம்மா. மேடம் மேடம் நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
பழனி செல்போன் இருக்குங்கண்ணே. அண்ணா வரல. அண்ணா இங்க அண்ணா இங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு இங்கிட்டு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.